குரு பயிற்சி பலன்கள் இருபத்தி ஐந்து சிம்மம் சிம்ம ராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு வந்து பாருங்க குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதியாக வருவார் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியாக எட்டாம் அதிபதியாக வருவார் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கார் தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் குரு இருக்கார் பதினொன்றாம் இடம் வர லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக போகிறார் வர்ற மே மாதம் அதாவது இந்த மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்கும் அதாவது உங்க ராசிக்கு பத்தில் இருக்க குரு பதினொன்றாம் படமான லாபஸ்தானத்துக்கு போயிடுவார் இது ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சிங்க உங்களுக்கு சரிங்களா பெருசாக உங்களுக்கு கெடுதல் பண்ணுறதுலாம் வாய்ப்பே கிடையாது உங்களுக்கு லேசாக சின்ன சின்ன பாதிப்பு வரும் அது காரணம் அஷ்டம சனி ராசி எட்டில் சனி ஒரு ஒரு சில சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஸ்டார்டிங்லே மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி நடந்தது ஏப்ரல்லே உங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு ஒரு சில பேர் மன உளைச்சல் இருக்கீங்க மன அழுத்தத்தில் இருக்கீங்க ஆனால் இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் சரிங்களா கஷ்டமஸ்தானத்தில் இருக்க சனியே பெரிய அளவுக்கு உங்களுக்கு கெடுதல் பண்ணிட மாட்டார் அவர் குருவோட வீட்டில் இருக்கிறனால கண்ட்ரோலில் இருப்பார் சனி பிரச்சனை இருக்கும் இல்லைன்னு சொல்ல வரல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும் அது சமாளிக்கிற மாதிரி தான் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல குரு வந்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு வந்திருக்கார் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா போகும் இந்த டைமில் புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிச்சிட வேண்டாம் சொந்த வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம வேண்டாம உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் ஏன்னா ஒரு பக்கம் சரி போகுது ஆறு எட்டு தசாபதி நடக்காம இருக்கணும் அதை பார்த்துக்கோங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நல்ல காலகட்டமாக தான் அவங்களுக்கு இருக்கும் பதினொன்னுல குரு வந்துட்டாலே லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாலே லாபங்கள் கிடைக்கும் இரண்டாம் திருமணம் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆனவங்க டைவர்ஸ் வாங்கினவங்க இரண்டாம் திருமணம் மறுமணத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கைக்குடி வரப்போகுது அண்ணனோ அக்காவோ இருக்காங்கன்னா அவங்க மூலமாக சில நல்ல நல்லது உங்களுக்கு நடக்கும் நடக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் அண்ணனும் அக்காவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் சுப நிகழ்ச்சி நடக்கும் அவங்க மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும் பணம் வரும் பணம் வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பேச்சி காலகட்டம் நல்லா இருக்குங்க பதினொன்னில் குரு வந்துட்டாலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த அஞ்சு இடத்துக்கு தான் குரு நல்லது பண்ணுவார் அதாவது இருக்கிற இருக்கிற இடத்துக்கும் நல்லது பண்ணுவார் பார்க்குற இடத்துக்கும் கண்டிப்பா நல்லது பண்ணுவார் ஏன்னா குரு பார்த்துட்டாலே பாக்குற இடத்துக்கு சிறப்புதான் குரு எந்த ராசி பாத்துட்டாலும் அந்த அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும் எந்த ராசி பாக்குறாரோ அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா என்னதான் தோஷம் பண்றத தோஷத்தை நிவர்த்தி பண்றதுல குருவோட வேலை இப்ப உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறனால லாபத்தை கொடுக்கக்கூடிய குருதான் இது இது லாப குருன்னு சொல்லுவாங்க அதனால நிச்சயமா பணம் வரும் லாபம் வரும் கவலைப்பட வேண்டாம் உங்க ராசிக்கு மூணாம் இடத்த குரு பாக்குறாரு மூணாம் இடங்கிறது முயற்சி தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லுவாங்க துலாம் ராசியை பார்ப்பார் நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான் கவலைப்படாதீங்க சிறு சிறு தடங்கள் வந்து சனி கொடுத்தா கூட அது அப்படியே சக்ஸஸாக தான் போய் முடியும் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் மீடியாவில் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக அவங்களுக்கு இருக்கும் சரிங்களா மூணாம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தம்பி தங்கச்சி வீட்டில் யாராக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நடக்கிறது அவங்க மூலமாக அவங்களுக்கு உதவி கிடைக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அவங்கவுங்களுக்கு மூணாம் மடத்தை முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே அவங்களோட முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும்னு அர்த்தம் இதுதான் அந்த அமைப்பு உங்கள் ராசிக்கு வந்து குரு வந்து சொந்த வீட்டை அஞ்சாம் இடத்த பார்ப்பார் ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்ப்பார் புத்திர பாக்கியம் கிடைக்கும் திருமணமே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க சார் குழந்தை இல்லை ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கரு உருவாக மாட்டேங்குது எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் எவ்வளோ கோயிலுக்கு போனோம் மாத்திரம்பரு செலவு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கு ஆனால் எங்களுக்கு குழந்தை கிடைக்கலன்னு ஒரு இயக்கத்தில் இருக்க சிம்ம ராசி மீறலுக்கு இந்த ஒரு வருஷ காலகட்டங்களில் பாருங்கள் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகக்கூடாது அஞ்சாம் இடத்தை உருப்பாக்கறனால அதிர்ஷ்டம் கிடைச்சிடும் உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் ஆனால் புதுசாக வேலை மாற்றிட வேண்டாம் சரிங்களா இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போயிடாதீங்க புதுசாக ட்ரை இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஆனால் வேற வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க வேலை மாற்றிட வேண்டாம் சரிங்களா வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்தை குடிக்கிற இடம் தான் அந்த அஞ்சாம் இடம் அஞ்சு ஒன்பதெல்லாம் அதிர்ஷ்டத்தை குடிக்கிற இடம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அந்த டைம் உங்களுக்கு சரிங்களா சனி சில தளங்கள் பண்ணுவார் சில கஷ்டங்கள் கொடுப்பார் அதையும் மீறி அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் செய்யும் உங்களுக்கு சாதகமா கண்டிப்பா இருக்கும் சரிங்களா குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு பூர்வீ சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த டைம்ல உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் சரிங்களா நல்ல ஒரு டைம் தான் குரு பயிற்சி நல்லா இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு சனிப்பயிற்சி உங்களுக்கு தடங்களை பண்ணாலும் சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் இந்த குரு பயிற்சி அருமையான குரு பயிற்சியாக தான் உங்களுக்கு இருக்கு ஒன்போதாம் மடத்தை சரி உங்களுக்கு ஒன்பதாம் பருவி வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்தை குரு பார்ப்பார் ராசி பார்ப்பார் அப்போ திருமணம் ஆகாமல் இருக்க அவங்களுக்கு இந்த கால இந்த ஒரு வருஷ காலகட்டங்களில் திருமண வாய்ப்பு கைகூடி வரும் திருமணம் பண்ணிடுவீங்க கல்யாணம் நடந்துடும் ஏழாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவா உருவாக்கி தரும் கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும் ஆனால் புதுசாக நண்பர்கள் வருவாங்க அறிமுகமாகவாங்க அவங்ககிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருங்க ஏன்னா அஷ்டம சனி சில பிரச்சனைகளையும் போய் மாட்ட வச்சிடும் நம்ம குருவும் பார்த்துட்டு பார்க்கும்போது நம்ம சனியும் பார்க்கணும் சரிங்களா சனி எந்த அமைப்பில் பார்க்கணும் ஏன்னா கர்மகாரகன் சனி அவரு தான் அதிகப்படியான சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு நல்லதோ கெட்டதோ இப்போ வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாம் இடத்து குரு பார்க்குறனால திருமண வாய்ப்பு கைக்கூடிய உரம் திருமணம் பண்ணிடுவீங்க நீங்கள் நண்பர்கள் ஒரு சில நண்பர்கள் உதவி செய்வாங்க உங்களுக்கு நல்ல நண்பர்களும் உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக அறிமுகமாகாங்க ஒரு சில பேர்த்துக்கு மட்டும்தான் கூட்டு தொழில சக்ஸஸ் ஆகுற மாதிரி வரும் சரிங்களா கூட்டு தொழில் ஜெயிக்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு தான் இருக்குது சரிங்களா ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் தடங்களாக இருக்கிற மாதிரி இருக்கும் சோம்பேறித்தனமாக இருக்கும் உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் இதெல்லாமே சனியோட வேலை இருந்தாலும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமான நிச்சயமாக உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய குரு பயிற்சியாக தான் அவங்களுக்கு இருக்கவங்களுக்கு சரிங்களா வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சவங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு கல்யாணம் நடந்துறவங்களுக்கு லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜும் இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் சரிங்களா தெய்வ அனுகிரகம் தெய்வ அனுகிரகம் உங்களை தெய்வம் தான் உங்களை காப்பாற்றும் ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே உங்கள் மைண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சந்தனைக்கு போயிடும் ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது மைண்டு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்போ குலதெய்வ அனுக அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் அதெல்லாம் ஈடு அந்த ஈடுபாடு உங்களுக்கு இந்த டைம்லாம் அதிகமாக வரும் சரிங்களா நல்ல குரு பயிற்சிங்க பயன்படுத்திக்கோங்க சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை இப்போ பொருட்படுத்திக்காதீங்க கவலைப்பட வேண்டாம் கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு கைத்தூக்கி நிறுத்தக்கூடிய கஷ்டத்தில் இருக்கிறவங்களை கைத்தூக்கி நிறுத்தக்கூடிய குரு பயிற்சியாக தான் அந்த குரு பயிற்சி சிம்மராசினியர்களுக்கு நிச்சயமாக அமையும் ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி தான் எல்லா சிம்மராசினியர்களும் இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிட வேண்டாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டம் சரிங்களா சிறு சிறு தடங்கள் நான் முன்னாடி சொல்கிறேன் முன்னாடி சொன்ன மாதிரி சிறு சிறு தடங்கள் வந்தால் கூட அதையே சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக தான் நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் இப்ப நீங்க பார்த்தது பொதுவான பலன் அதாவது ராசி பலன் தான் நம்ம பார்த்திருப்போம் அதாவது ராசிக்கு வந்து தான் நம்ம குருவை வச்சு நம்ம பார்த்துட்டு பார்த்தோம் நம்ம லக்னம்ங்கிறது வேற சரிங்களா லக்னம்ங்கிறது உயிர் ராசிங்கிறது உடல் ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இரவு சாயம்தான் பேசும் சரிங்களா ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா உங்க புத்தி நடக்கக்கூடிய புத்தி தான் எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும் இந்த குரு பயிற்சி பத்தி நம்ம நடக்கக்கூடிய வர இருக்கின்ற குரு பயிற்சி பத்தி நம்ம பார்த்தோம் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது சரிங்களா நூறு சதவீதமாக கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது அவங்கவுங்க பிறப்பிர ஜாதத்தில் நல்ல தசாபத்தி இருக்கா கெட்ட தசாபத்தி இருக்கா அதை வச்சு தான் பலன்கள் மாறுபடும் சரிங்களா நல்ல பத்தி நடந்தால் லைஃப் அப்படியே நல்லாயிருக்கும் கெட்ட தசாபத்தி நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும் இப்போ குரு பயிற்சியும் நல்லா இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் குரு நல்லா நல்லாயிருக்கும் ஜாதகமும் நல்லா இருக்கும் அப்போ அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும் அதில் சந்தேகமே கிடையாது அவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைஞ்ச தீர்வாங்க இப்போ உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன புத்தி போகுது இப்போ அதிபதி பிதி அதிபதி பிதி புத்தியில நடந்துச்சுன்னா அந்த டைம்ல தான் அங்கே நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் கடன் வரும் போட்டி புறாம வரும் வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஆக்சிடென்ட் ஆகுறது விபத்து சந்திக்கிறது இந்த அறுவை சிகிச்சை செய்யறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் வரும் இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி பெரிய அளவுக்கு வேலை செய்யாது பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வேலை செய்யும் அப்போ உங்க ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய குரு பயிற்சி நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம் அதில் மாற்றமே கிடையாது இப்போ பிறப்பு ஜாதத்தில் என்ன புத்தி போகுதுன்னு பாருங்கள் சரிங்களா ஏன்னா குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம் ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் பணக்காரனாகணும்னா ஜாதத்துல ஜாதத்தில் குரு நல்லா இருக்கணும் பெரிய பெரிய பாருங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஜாதம்லாம் பாருங்கள் அவங்க ஜாதத்துல குரு சுக்கரன் நல்லாயிருக்கும் குரு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம் தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான் பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகமே குரு தான் கோடிகளுக்கெல்லாம் அதிபதி குரு தான் லட்சங்களுக்கு அதிபதி சுக்கரன் அப்போ இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் தான் முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும் குரு கிடக்கூடாது அஸ்தமனமா கூடாது நீச்சமாகக்கூடாது கெட்டு போக சனி ராகு கூட எல்லாம் போய் சே சேர்ந்து குரு கெ கெடக்கூடாது கெட்டே போகக்கூடாது பிறப்பு ஜாதத்தில் குரு வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும் அப்போ தான் ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப் ஒரு பணக்கார வாழ்க்கையை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கும் குருங்கிறது ரொம்ப முக்கியமான பிளானட் சரிங்களா குரு வந்து ஒரு கிரகம் இயற்கை கிரகம் பூமியை விட பெரிய கிரகம் நம்பர் ஒன் சுபக்கிரகம் மாபெரும் சுபகிரகம்னு சொல்லலாம் குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே தோஷத்தில் நிவர்த்தி பண்ணிடும் இப்போ நம்ம குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு நம்ம பார்க்குதுன்னு பார்த்தோம் உங்கள் பிறப்பு ஜாதத்தில் இப்போ ஒரு சில பேர் குரு தசையே நடக்கலாம் குரு தசையை நடக்கலாம் குரு புத்தி நடக்கலாம் அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அதுக்குண்டான பலனை நல்ல பலனை குரு வாங்கி கொடுத்துருவார் ஆனால் குரு வந்து ஆறு எட்டாம் மதிப்பு தசா புத்தியாக அவங்களுக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு தசை நல்லா இருக்காது ரிஷப லக்னக்காரங்களுக்கும் குரு தசை நல்லா இருக்காது இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் சரிங்களா தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள் மற்ற கிரகங்களில் எங்கே இருக்காருன்னு பாருங்கள் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும் சரிங்களா உங்கள் ஜாதத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கங்க மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதனர் தமிழரசன் இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் குறவினருக்கு ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் நன்றி i come